யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க கானா வினோத் பணப்பெட்டி எடுப்பாருன்னு. சத்தியமா நானும் எதிர்பார்க்கலங்க. அந்த மனுஷன் பணப்பெட்டி எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்ற நியூஸ் வந்து வெளியே வந்துருச்சு. ஸோ அது மட்டும் இல்லாம அவர் எடுத்த பணத்தொகை என்ன அப்படின்றத நான் சொல்றேன். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த கானா வினோத் ஏன் அப்படி பண்ணாரு அப்படின்னு சுத்தமா புரிஞ்சிக்கவே முடியலங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள வந்த பல பேர் வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் தான் வின்னர் வின்னர் அப்படின்ற மாதிரி அறிகுறி கொடுத்துட்டாங்க. இந்த ஃபேமிலிஸும் வந்து கொடுத்துட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கு காரணம் மேபி திவாகரா இருப்பாரோ அப்படின்ற ஒரு இன்ட்யூஷன் ஒன்று தோணுது. அது ஏன் அப்படின்றத சொல்றேன். ஏன்னா கானா வினோத் மனசுக்குள்ள போய் நீ வின்னர் இல்லடா, வின்னர் ஆக தகுதி இல்லடா அப்படின்ற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணிட்டாரு. எப்படி ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா அதை நான் சொல்றேன். ஆனா ஓவராலா பார்க்கும்போது கானா வினோத்தோட இந்த டிசிஷன் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேமையே டோட்டலா மாத்திருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ இப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல பயங்கரமா ட்வீட்ஸ் வந்து போட்டு தள்ளிக்கிட்டு இருக்காங்க, கதறிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ யோ வினோத் ஏன் அப்படி பண்ண, ஏன் அப்படி பண்ண அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன ப்ரோ சொல்றீங்க, உண்மையில அப்படி பண்ணிட்டாரா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா எஸ் பண்ணிட்டதா ஒரு நியூஸ் வருது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனா பயங்கரமா இந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கானா வினோத் பணப்பெட்டி எடுத்துட்டாரு, ஸோ எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியேறிட்டாரு அப்படின்ற நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. எடுத்த பண தொகை எவ்வளவுனா 18 லட்சம். 18 லட்சம் வந்தோன்னு பாத்தீங்கன்னா பயபுல தூக்கிட்டு இருக்காரு. ஒரு நல்ல அமௌண்ட் தான், ஆக்சுவலா நல்ல அமௌண்ட் தான். பட் இது வந்து டோட்டலா இவ்வளவு நாள் இருந்த ஒரு கேம் வந்து பாத்தீங்கன்னா இவர் தான் வின்னர் ஆவார் அப்படின்றது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. கானா வினோத் தான் வின்னர். நான் கூட 2-3 வீடியோவில் வந்து சொல்லும் போது என்ன சொல்லியிருப்பேன்னா, இந்த மாதிரி கானா வினோத் வந்து வின்னரா டைட்டில் வின்னர் ஆக போறாரு, இந்த சமயத்தில் இது கோவப்பட்டுக்கிட்டு ஒரு மாதிரி வார்த்தையை விட்டுட்டு திவாகர் கிட்ட சண்டைக்கு ஏன் போயிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கே தெரிஞ்சுது ஓட்டு வைஸ் பார்க்கும்போது கானா வினோத் ரொம்பவே லீடிங்ல இருந்தாரு. ஸோ அந்த மனுஷன் பணப்பெட்டி எடுப்பாரு சத்தியமா எதிர்பார்க்கலங்க. சீரியஸ்லி நான் என்ன நினைச்சேன்னா விக்கல்ஸ், சாண்ட்ரா, அரோரா இந்த 3 பேர்ல ஒருத்தர் தான் தூக்குவாங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்படி வந்து குழிக்குள்ள உழுவாரு அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கல. அந்த குழியை யார் வெட்டினது அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் விக்கல் சீக்கிரம் குழியை வெட்டிட்டான், ஓகேங்களா. இன்னொரு சைடுல திவாகர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழியை ரொம்ப பெருசா வெட்டிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லணும். திவாகர் அந்த வாட்டர் மெலன் வந்து உள்ள என்ன பண்ணுச்சுன்னா இந்த மாதிரி கானா வினோத்துக்கும் அவருக்கும் சண்டை வந்தது இல்லை. ஸோ அந்த சண்டை வந்ததுக்கு அப்புறமா இந்த மனுஷனுக்குலாம் ஓட்டே போடாதீங்க, என்னோட ஃபேன்ஸுக்கும் நான் கேட்டுக்கிறேன், சபரி மாதிரி ஒரு நல்லவனுக்கு ஓட்டு போடுங்க, சபரிநாதன் ஜெயிக்கணும், அந்த மாதிரி ஒரு நல்லவன் ஜெயிக்கணும், இந்த மாதிரியான ஒரு கேரக்டருக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பயங்கரமா வீட்டுக்குள்ள இருக்க நிறைய கேமரால போய் சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஸோ இவரெல்லாம் ஜெயிக்க வச்சீங்கன்னா அது இந்த கேமுக்கே ரொம்ப தப்பு பண்ற மாதிரி அப்படின்ற மாதிரி கானா வினோத் முன்னாடியே சொல்லிட்டு இருந்தாரு. மேபி கானா வினோத்துக்கு இப்போ இந்த திவாகர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ஓகே இப்போ இந்த ஆள் பேசி நம்மளை ஜெயிக்க விடாம பண்ணிடுவான் அந்த அளவுக்கு யோசிக்கிற ஆள் தாங்க அவரு கானா வினோத். இந்த மாதிரி பேசி நம்மளை வந்து ஓட்டு விடாம பண்றான். ஸோ அப்படின்னும் போது நம்மளுக்கு ஓட்டு போடாம விட்டா இப்போ இந்த அமௌண்ட் பெரிய அமௌண்ட் தானே, 18 லட்சம்ன்றது ரொம்ப பெரிய அமௌண்ட் தானே. ஸோ அந்த 17 லட்சம் தூக்கிட்டு வெளியே போயிடும் அப்படின்ற மாதிரி தூக்கிட்டாரான்னு தெரியல. ஆனால் கேம் சேஞ்சிங் மொமெண்ட்னா இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஸோ இதுக்கப்புறம் இருக்கு உண்மையான போட்டி அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். If in case இது உண்மையா இருக்கும் பட்சத்தில், ஏன்னா வந்திருக்க நியூஸ் வந்து கானா வினோத் வெளியே ஏறிட்டாரு, 18 லட்சத்தை தூக்கிட்டாரு அப்படின்ற மாதிரி நியூஸ் வருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் வந்தது, கானா வினோத் பணம் போட்டு எடுத்துட்டாரு, சபரி பணம் போட்டு எடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி ஃபேக் நியூஸ் வந்தது. பட் அதை விட பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றேன், கானா வினோத் எடுத்துட்டாரு எடுத்துட்டாருன்ற மாதிரி. அது மட்டும் இல்லாம இவ்வளோ கதறல் நான் பார்க்கல. போன வாட்டி இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் வந்தது, ஆனா எல்லாருமே கானா வினோத் இப்படி இந்த மாதிரி பண்ணுவாருன்னு நான் எதிர்பார்க்கல, எவ்வளோ பேர் இந்த மாதிரி நான் பண்ணுவார்னு எதிர்பார்க்கல, அந்த மனுஷனுக்கு இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணேன், கொஞ்சமாவது யோசிச்சிருங்களா, யோ வினோத் என்ன இப்படி பண்ணிட்டு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் அவங்க ஆதங்கத்தையும் கொட்டிட்டு இருக்காங்க.
ஏன்னா உண்மையில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்காங்களே, ஐயோ இந்த ஆள் ஜெயிக்கணும் இந்த ஆள் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருப்பாங்க. அந்த மனசு அதை கூட கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். இந்த மாதிரி இவ்வளோ நாள் நம்ம சர்வே வந்தோமே, சரி ஓகே இதுக்காகவாது இருந்துட்டு வந்துருவோம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கலாம். மேபி அவருக்கு அந்த தொகை வந்து பெரிய தொகையாக தெரிஞ்சிருக்கலாம். ஏன்னா டைட்டில் வின்னர் ஆகிறவங்களுக்கே 50 லட்சம் தான். ஸோ இதில் வந்து 18 லட்சம் இதுலேயே கொடுத்துட்டாங்களே. எனக்கு தெரிஞ்சு 50 லட்சத்தில் இந்த 18 கழிச்சிருவானுங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் தோணுது. ஏன்னா போன சீசன் பண்ணானுங்களே இந்த பணம் போட்டு எடுக்கிற ஓட்டுன்னு சொல்லிட்டு ஓட ஓட வரேன்னு சொல்லிட்டு எடுக்கிற அமௌண்ட் எல்லாமே என்னன்னா வின்னர் அமௌண்ட்லேருந்து குறைச்சிருவோம் அப்படின்ற மாதிரி பண்ணானுங்களே. மேபி இந்த சீசன் அதை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சிம்பிளாக முடிஞ்சிடும். கிட்டத்தட்ட இந்த பிக் பாஸ் ஷோவை பொறுத்த வரைக்கும் யார் திரும்ப winner runner, title winner winner நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். ரன்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே விஜய் சேதுபதி பக்கத்தில் நிற்பாங்களா அவங்க இல்லை, இந்த பணப்போட்டி எடுக்கிறாங்களே ரியல் ரன்னர் அவங்க தான். என்ன அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ரன்னர் ஆவாங்க அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். வின்னருக்கும் ப்ரைஸ் மணி இருக்குது, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த போட்டி எடுக்கிறவங்களுக்கும் ப்ரைஸ் மணி இருக்குது. ஆனால் நடுவில் ரன்னர்னு ஒருத்தவங்க இருக்காங்க, என்ன பண்ணுவாங்க? ஹேண்ட் ஷேக் மட்டும் தான் கொடுப்பாங்க. நல்லா நல்லா விளையாடுங்க, கை கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா அமுச்சு விட்ருவாங்க. அங்கே போய் ஸ்டேஜில் போய் அந்த மாதிரி நின்று கை கொடுத்துட்டு வரதுக்கு அழகா பொட்டியை தூக்கிட்டு போனது ஒரு பெரிய விஷயம் தான். பட் இந்த மனுஷனுக்கு வந்து ஒரு ஐடியா இருந்தும் ஏன் தூக்கிட்டு போனார் அப்படின்ற ஒரு கேள்வி தான் இருக்கு. ஏன்னா இப்போ ஒரு ஐடியா இல்லாதவங்கன்னா பரவாயில்ல, உள்ள வந்து பிரவீன் காந்தி இன்ட்டு கொடுத்துட்டாரு, உங்களுக்கு நிறைய பேர் கவர்ந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ வியானாவும் இன்ட்டு கொடுத்துருச்சு, அண்ணா சூப்பர்னே அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோ இன்ட்டு வாங்கிட்டு இந்த மனுஷன் எதுக்கு போட்டி எடுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி தான் எனக்கு இருக்கு. ஆக்சுவலாக நான் சத்தியமாக நான் எதிர்பார்க்கல கானா வினோத் இந்த மாதிரி வந்து போட்டி எடுத்துட்டு வெளியே போவாருன்னு எதிரே பார்க்கல. என்னோட மைண்ட் செட்ல அது இல்லவே இல்லை. இந்த மனுஷன் பண்ண மாட்டாரு. நான் போட்டு வச்சிருந்த லிஸ்ட்ல அந்த 3 பீஸ்ல ஒரு பீஸ் தூக்கும்னு நினைச்சா சம்மந்தமே இல்லாமல் இந்த பீஸ் தூக்கிச்சு. அரோரா தான் முதல்ல போய் அந்த 10 லட்சத்தை தாண்டணும்னு அரோரா தான் போய் பக்கத்தில் நிற்கும்னு நினைச்சேன். பார்த்தா கானா வினோத் போய் பக்கத்தில் நின்றுக்கிறார் போல. ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க, சும்மா எடுத்திருக்க மாட்டாரு. ஸ்ட்ராங்கா யாரோ வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள ஆள் மனசுக்குள்ள பூந்து நீ வின்னர் ஆக மாட்டே, வின்னர் ஆன டவுட்டு தான் நீ வின்னர் ஆகுறது அப்படின்ற மாதிரி எவனோ ஒருத்த பயங்கரமா பதிய வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அதுல ஒன்று வந்து நான் சொன்ன மாதிரி திவாகர், இன்னொன்று விக்கல்ஸ் விக்ரம். எப்படி சொல்றேன்னா விக்கல்ஸை பொறுத்த வரைக்கும் நான் போட்டி எடுப்பேன் அப்படின்ற மாதிரி ஸ்டார்டிங் சொன்னாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போட்டி எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கானா வினோத்திட்ட நீங்க எடுப்பீங்களா நீங்க எடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருந்தாரு. அப்பயே கானா வினோத் என்ன சொன்னாரு, அது பார்க்கலாம் அந்த சமயத்தில் பார்த்துக்கலாம். எனக்கு அப்போ அதாவது அந்த சமயத்தில் ஒரு டைலாக் பேசும்போது தோணுச்சு பார்த்துக்கலாம் அந்த சமயத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. இருந்தாலும் இந்த மனுஷன் சும்மா தான் சொல்றாரு. சரி இவருக்குலாம் அந்த தாடு வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா பிரவீன் காந்தி வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டார்ல, ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வந்து நிறைய பேர் உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் இவர் பண்ண மாட்டாருன்னு நினைச்சேன். ஆனால் அந்த கன்ஃபர்மேஷன் கிடைச்சதுக்கு அப்புறம் கானா வினோத்னா எப்போ என்ன பண்ணணும்னு யாருக்குமே தெரியாது, எனக்கே தெரியாது அப்படின்ற மாதிரி தான் ஒன்று பண்ணியிருக்காரு. ஆனால் கண்டிப்பாக கானா வினோத்தை சப்போர்ட் பண்ண நிறைய பேருக்கு இது வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கும். அந்த டைட்டில் வின்னராக ஆக்கணும், டைட்டில் வின்னராக பார்க்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நினச்சிருந்திருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து வினோத் வந்து கெடுத்துக்கிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஏன்னா கை மேலே இருந்ததுங்க வெற்றி. ஸோ அந்த வெற்றியை வந்து தூக்கி போட்டாரு. அதாவது எப்படி சொல்றது, தவறு விட்டுட்டார், தூக்கி போட்டார் சொல்றேன், தவறு விட்டார். அவர் வந்து அந்த 18 லட்சம்ன்றது பெருசாக தோணிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. அதுதான் இந்த பொட்டின்றது. இந்த பணப்பொட்டி இருக்குல்ல, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான டாஸ்க்கு. வின்னர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதாவது ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். நம்ம வந்து வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி கான்ஃபிடென்ட்டாக இருந்தால் தான் பணப்பொட்டி பக்கத்தில் போக மாட்டாங்க. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், யாராக இருந்தாலும் அந்த பணப்பொட்டி புஷ் பண்ணுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பூர்ணிமான்னு நினைக்கிறேன். பூர்ணிமா 16 லட்சம் எடுத்துகிட்டு போனாங்களே, அவங்க ஒரு சூப்பரான கிட்டத்தட்ட வின்னர் எப்படி 50 லட்சம் ஜெயிச்சாங்களோ 16 லட்சம்ன்றது பெரிய தொகை. ரன்னர் ஆனவங்க ஒன்றுமே இல்லை, மணிச்சந்திரா தானே ஜெயிச்சது. ஸோ மணிச்சந்திராவுக்கு மணிக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, வெறும் கையை கொடுத்து அமிச்சிட்டாரு. ஸோ அப்படின்னும் போது அந்த சீசனை பார்க்கும்போது அர்ச்சனா வந்து 50 லட்சம் ஜெயிச்சிருந்தாங்க, இவங்க 16 லட்சம் ஜெயிச்சாங்க. ஸோ அப்படின்னும் போது எவ்வளோ பெரிய ஒரு மார்க் பாருங்க. அதே மாதிரி தான் இப்போ காணோம். நான் 16 லட்சம் தான் இது வரைக்கும் ஹையஸ்ட்னு நினைச்சேன், 18 லட்சம் அதோட ஹையஸ்டா இருக்குப்பா வினோத் தூக்குனது அப்படின்ற மாதிரி இருக்கு. இருந்தாலும் அந்த மனுஷன் கையில இருந்ததை விட்டுட்டு, அதாவது இங்க இருக்க கையில இருக்க பொக்கிஷத்தை விட்டுட்டு அங்க இருக்க இதை போய் எடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. பட் ரொம்ப ரொம்ப இது. ஸோ இதுக்கப்புறம் நான் ஒரு ரியல் கேம் ஒன்று ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொன்னல, அது என்னன்னா இப்போ அடுத்த வின்னர் யாரு அப்படின்ற ஒரு கேள்வி வரும். நீங்களாம் நினைப்பீங்க ஓட்டிங்ல அடுத்து லீடிங்ல திவ்யா தானே ப்ரோ இருக்காங்க, ஸோ திவ்யா தான் ப்ரோ வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. என்ன ப்ரோ சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சபரி தான் வின்னர். சபரியை சேனல் புஷ் பண்ணுது, சபரி வின்னர் ஆகிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. சபரி நல்லவன் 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 நல்லவன், ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் சபரிக்கு வந்து ஓட்டு போட சொல்ல போறாங்க. ஓட்டு வந்து சேனல் சைட்லேருந்து நிறைய பேர் வந்து சபரிக்காக ஓட்டு கேட்பாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்ற மாதிரி செலிபிரிட்டிஸ் லெவலில் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு கேட்பாங்க. நல்லவனுக்கு ஓட்டு போடுங்க நல்லவனுக்கு ஓட்டு போடுங்கன்னு சேனலும் பார்த்தீங்கன்னா அதை புஷ் பண்ணும். நல்லவனு நல்லவன் நல்லவன் சொல்லிட்டு கடைசி வாரத்தில் புஷ் பண்ணும். புஷ் பண்ணி சபரியை வின்னர் ஆக்குவாங்க. ஆனால் அப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சீசன் மாதிரி ஒரு சீசன் இருக்கவே முடியாதுங்க. ஏன்னா இந்த சீசனில் தான் டிக்கெட் டு ஃபினாலே வின்னரும் பார்த்தீங்கன்னா யாரா இதெல்லாம் டிக்கெட் டு ஃபினாலே வின்னரா அப்படின்ற மாதிரி இருந்தது. இந்த சீசனில் சபரி வின்னரும் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், பா வாரே வா. அதாவது இந்த மாதிரி ஒரு சீசன் இருக்க முடியாதுடா. ஒருத்தன் இருக்கிற இடமே தெரியாம கிட்டத்தட்ட 80 நாள் வாழ்ந்துட்டு கடைசி 10 நாள் ஒருத்தன் இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு அவன் டைட்டில் அடிக்க முடியும்னா சபரி வந்து ஒரு ஹிஸ்டரியை கிரியேட் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். கானா வினோத் இந்த நியூஸ் உண்மையா இருக்கும் பட்சத்தில் இந்த வீடை வந்து பார்த்தீங்கன்னா தலைகீழ புரட்டி போட்டுரும். ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. கானா வினோத் எடுத்துட்டாரு எடுத்துட்டாரு எடுத்துட்டாருன்னு எனக்கு தெரிஞ்சு ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்கேஸ் எப்படி சொல்றது, இன்னும் இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி அப்டேட் வருதா நாளைக்கு நம்ம பார்ப்போம். அதுக்குள்ள 18 லட்சம் போயிடுச்சா அப்படின்ற மாதிரி தெரியல. மேபி போயிருக்கலாம், போய் அதை எடுத்திருக்கலாம். ஸோ எது வந்தாலும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Tata, bye bye.